வயிறு புண்ணு ஆத்துறதுக்கு தேங்காய் பால் சாதம் பாத்திரலாங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நான் உருக்குன நெய்ங்கிறனால அப்படியே குண்டானோட ஊற்றிக்கிறேன். இதோட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, மராட்டி மூக்கு, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் சேர்த்தி வேணும்னா நீங்கள் இன்னும் 2 பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ண மாட்டோம். அதனால் வந்துட்டு இப்படி போட்டிருக்கேன். இதோடவே இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அதை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும். வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணால் கூட போதும். இப்போ ஒரு கப்பு தேங்காய், அதாவது ஒரு மூடி தேங்காய், அதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அளந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 4 டம்ளர் எடுத்திருக்கேன் தண்ணி. 2 டம்ளர் அரிசி போட்டேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நல்லா அரிசி முக்கால் பதம் வெந்ததும் அதை வந்து தம்முக்கு விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கால் பதம் வெந்திருக்கும். இந்த டைமில் மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் வைக்கணும். 15 நிமிஷம் அடுப்பு சிம்மிலேயே இருக்கணும். இப்போ 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். சாதம் தனித்தனியாக இருக்கும். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ பரிமாற தயாராக இருக்குங்க. இதே ஸ்டெப்லேயே செஞ்சிங்கன்னா அருமையாக.